48 நாள் நமது கூட்டமைப்பு நடத்திய காத்திருப்பு போராட்டத்தில் தீவிரமாக செயல்பட்ட நமது சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் மிகுந்த பாராட்டுகளை தெரிவித்து ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. இரண்டாவது தீர்மானம், காத்திருப்பு போராட்டத்தின் விளைவாக ஏற்பட்ட முத்தரப்பு பேச்சுவார்த்தையின் முடிவு செய்யப்பட்ட கோரிக்கைகளை தொடர்ந்து செயல்படுத்திட ஆவண செய்ய வேண்டும் என்று ஒருமனதாக தீர்மானிக்கப்படுகிறது.
எப்படி படிங்க அந்த திரும்ப படிங்க.
காத்திருப்பு போராட்டத்தின் விளைவாக ஏற்பட்டப்பட்ட முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் முடிவு செய்யப்பட்ட கோரிக்கைகளை தொடர்ந்து தீவிரமாக முயற்சி எடுத்து செயல்படுத்திட ஆவணம் செய்ய வேண்டும் முடிவு.
இந்த ஆவணம் தேவை. ஆவணம் என்ன தொடர்ந்து செயல்படுத்திட வலியுறுத்துவோம். ஆவணம் வந்து அவங்கள்ட்ட நம்ம சொல்ற மாதிரி இருக்கு. ஆவணம் சொல்றோம்.
ஆவணம் செய்வதுன்னா என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும்.
ஆவணம் இல்ல, ஆவண ஆவண.
ஆவணம் இல்லை, ஆவணம் செய்வது என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யறது, அவ்வளவுதான். அடுத்தது அண்ணாமலை முயற்சி எடுக்கிறது, அவ்வளவு.
அதுக்கான முயற்சிகள்.
அண்ணாமலை பல்கலைக்கழக ஊழியர்களுக்கு இது வந்துங்க இந்த தீர்மானம் மனிதாபிமான அடிப்படையில் நாம வந்து நமக்கு அவங்க செயலியா ஒத்துழைப்பு கொடுக்கலன்னாலும் கூட நாம ஒரு மனிதாபிமான அடிப்படையில் இந்த தீர்மானத்தை போடுறோம். அது என்னன்னா, அண்ணாமலை பல்கலைக்கழக ஊழியர்களுக்கு மாத இறுதி வேலை நாளில் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்திட பல்கலைக்கழக நிர்வாகத்தை வலியுறுத்துகிறோம் என்று ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றது. அடுத்ததாக நம்முடைய காத்திருப்பு போராட்டம் உள்ளிட்ட போராட்டங்களில் நடந்து கொண்ட சில தோழர்கள் அவருடைய செயல்பாடுகளை வைத்து அவர்களுக்கு இந்த செயற்குழு, இந்த நம்முடைய அண்ணாமலை பல்கலைக்கழக ஆசிரியர் இல்லாத பணி நிறைவு ஊழியர்கள் சங்கத்தில் அவர்களை ஒரு 5 பேரை இப்ப நம்ம வந்து செயற்குழு உறுப்பினர்களாக முதற்கட்டமாக நியமிக்கிறோம். அடுத்த கட்டத்தில் அவங்களை வேற இருக்கிற குழுவில் நம்ம சேர்க்கலாம். முதலாவதாக வி பழனி, நம்முடைய SO retired, நம்முடைய பழனி மீச, அவர் இன்னைக்கு வரல நினைக்கிறேன். அவருடைய செயல்பாடுகள் யாரெல்லாரும் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து என்னால முடியாதுங்க, என்னால அவெல்லாம் செய்ய முடியாது, அவர் செய்வார். சின்ன வயசு பையன் மாதிரி வேலை செய்வார், அவ்வளோ திறமையான ஆள் அவர் ஒன்று. அடுத்தது ஏ கோவிந்தராஜன், நம்முடைய தம்பி, அவர் வந்து முன்னாடி வந்து நினைங்க, அவர் எல்லாருக்கும் தெரியட்டும். இவர் ஒரு செயற்குழு உறுப்பினர். அடுத்தது என் ராஜசேகர், அவர் இருக்கார் பாருங்க, இவரும் பார்த்துருப்பீங்க. அடுத்ததாக பாலகிருஷ்ணன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும், இருக்காரு, அவர் ஒரு செயற்குழு உறுப்பினர். அடுத்ததாக குமரகுரு, நம்முடைய டி செக்ஷன்ல இருந்தாரா, ஏஆர் அக்கௌண்ட்ஸ்ல இருந்தாரு. அவர் இன்னைக்கு ஏதோ உடல்நல சரியில்லை, அவர் வரல. அவரும் வந்து சிறப்பாக செயல்படுவதற்காக இந்த 5 பேரை செயற்குழு உறுப்பினராக நியமிக்கிறோம். இதை எல்லாரும் நீங்க எல்லாரும் ஒரு கரகோஷத்தின் மூலமாக தீர்மானிக்கிறோம்.
அடுத்ததாக இதுல ஒரு சின்ன ஒரு சப் கமிட்டி ஒன்று போடுறோம். அதுல என்னன்னா, இந்த நம்ம வழக்குக்கு போறோம், கோர்ட்டுக்கு போறோம் இல்லையா, அந்த கோர்ட்டுக்கு போறதுக்கு அதற்கான வேலைகளை செய்வதற்காக ஒரு குழு அமைக்கப்படுகிறது. அந்த குழுவில் நம்முடைய பொருளாளர் மரியாதைக்குரிய தோழர் திருவரசன் அவர்கள் தலைமையில ஒரு குழு அமைக்கப்படுகிறது. அந்த குழுல யார் யார் இருப்பாங்கன்னா, நம்ம இப்ப சொன்னோம்ல, A Govindarajan, N Rajasekar, K Balakrishnan, C Kumaraguru and Palani, இந்த 5 பேரும் அந்த குரூப்ல இருப்பாங்க. அவங்க அவர்களுடைய ஆய்விற்கு பிறகு அது வந்து செல்ல வேண்டிய இடங்களுக்கு போகும். அதனால இவர்கள் 5 பேரும் விரைவில் அவங்க அலுவலகம் கேட்க போறோம். அலுவலகத்தில் அவங்க வந்து உட்காருவாங்க. டெய்லி ஒரு ஆள் குறைஞ்சது ஒருத்தரா இருப்பாங்க.
கண்டிப்பா இருக்கும்.
அதனால நீங்க எல்லாரும் அவர்களுக்கு கூடிய முழுமையான ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். ஓகேயா? ரைட்டு. இப்பொழுது நன்றி அறிவிப்பு நம்ம தோழர் பேசுகிறார்.
இந்த இன்னொன்று, இந்த வழக்குக்கு போகிறதுக்கு
வாங்க, நீங்க வாங்க.
பாலகிருஷ்ணன்
இல்ல இல்ல, அதான் அந்த
இந்த.